ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஒரு நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சாமிக்கு வந்து நிறைய விளக்கேற்றணும், நல்லா சூடம் காட்டுறது, எல்லாம் சாமிக்கு எல்லாம் தீர்த்தம் வைக்கிறது, எல்லாமே தாம்பூலம் வைக்கிறது, இது எல்லாமே நிறைய முதல்ல அலங்காரம் பண்ணி செய்யும்போது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த ப ரெண்டு நாள் கழித்து அந்த பொருளை வளர்க்கும் போது நம்ம இவ்வளோ பாத்திரம் வளர்க்க முடியுமான்னு நம்ம கஷ்டப்படுவோம். அது ஒரு சின்ன ஈஸியான ஒரு நான் வேலை சொல்கிறேன், அது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாத்திரம்லாம் எண்ணெய் போ போகிறதுக்கு துணியால் தொடச்சி வச்சுட்டோம். என்னம்மா எண்ணெயோடு போட்டோம்னா அது எல்லாமே நல்ல சாமான்லாம் எண்ணெயாகிடும். ஆனால் துணி தொடச்சோம்னா எண்ணெய்லாம் அதில் போயிடும். அதுக்கப்புறம் எல்லாம் இதில் அடுக்கணும். இதெல்லாம் வந்து இந்த பித்தளை பாத்திரமெல்லாம் இது உள்ளே போட்டுட்டோம்னா
இதை போட்டுடுறேன்.
ஆ எல்லாத்துக்கும் இந்த பாத்திரம்லாம் இதில் போட்டுட்டோம்னா ஒரு பேஷனில் போட்டுட்டு இந்த எலுமிச்சை பழம் இருக்கு பாருங்க. இந்த கடையில் போனோம்னா அவங்க வேஸ்டேஜ் பழம் தூக்கி போடுவாங்க. நம்ம பாத்திரம் தேய்ச்சி கேட்டோம்னா அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது கா காசு பைசா காசு செலவு இல்லை, காசு ஃப்ரீயாக கொடுக்குற எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு எலுமிச்சை பழத்தை போட்டு நல்லா அரைச்சணும். ஒரு ஜாரில் போட்டு நமக்கு வேண்டுற எலுமிச்சை பழத்தை அரைச்சணும். இது அரைச்சிங்கன்னா இது என்ன பண்ணணும், இந்த விழுது இது மேலே ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாத்திரம்னா புது பாத்திரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பல் இருந்தாலும் சரி, இல்லை செங்க செங்கம்மா தூள் இருக்கும், செவக்கப்பு மண்ணு தூள், அதை போட்டு தேய்ச்சோம்னா பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கும், புது பாத்திரம் மாதிரி இருக்கும். நம்ம இந்த பாத்திரம் தேய்க்கிற க கஷ்டமும் தெரியாது நமக்கு. இதை பாருங்களேன், இதை இதை இப்படி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்று, மூணு மூணு ஊற்று, நல்லா ஊற்று, நிறைய ஃபுல்லாக ஊற்றுங்க. நம்ம தேய்க்க தேய்க்க ஒவ்வொரு பேரும் இப்போ இப்போவே பாருங்கள், போ போ போடாங்காட்டி பாருங்க பாத்திரோட புது பாத்திரமாக இருக்கும்.
மிக்சியில்.
இது கொஞ்சம் நேரம் ஊறணும். இந்த எலுமிச்சை பழ தோலை ஊறிச்சுன்னா உங்களுக்கு அது வந்து இல்லைம்மா, இந்த எலுமிச்சை பழ தோலை ஊறும்போது அந்த மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும்.
மூடி கொடு.
அது இது எடுத்துக்கோங்க, செங்கம்மா தோல். கொஞ்ச நேரம் செங்கம்மா தூள் எடுத்துக்கோ.
செம்மண்
ஆ, இது ஒரு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சோம்னா அது அப்படியே புது பாத்திரமாக அப்படியே இருக்க இருக்க பாருங்க. நம்ம ரொம்ப சிரமப்படவே தேவையில்லை. இந்த எலுமிச்சை ப பழமும் வேஸ்ட் ஆகாது, நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இந்த பழத்தில் இருக்கிற புளிப்பெல்லாம் இதில் பட்டு புது பாத்திரம் மாதிரி ஆகிடும். பித்தளை பாத்திரமா சொன்னீங்கன்னா அதுவும் ப பளிச்சிருக்கும், வெள்ளி பாத்திரமா அதுவும் பளிச்சிருக்கும். எல்லாமே நம்ம க கை பட்டு புதுசாகிடும். இது நம்ம இவ்வளோ பாத்திரம் தேய்க்கிற கஷ்டமே தெரியாது. ஏன்னா இதில் ஊறிடுது, தேய்ச்சி தேய்ச்சி தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். நம்ம இவ்வளோ பாத்திரம் தேய்ச்சோமான்ற நமக்கே ஒரு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செங்கமாவத்தூள், இந்த செங்கக்கல்லெல்லாம் இருக்கு பாருங்க, அதுலேருந்து ஒரு பவுடர் ஆக்கி நம்ம வச்சுக்கோன்னா நமக்கு ஏதோ செங்கமா செங்கமல்ல தூளாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த சகப்பு மண்ணுன்னு ஒரு இடத்துல கிடைக்கும். அந்த சகப்பு மண்ணை கொண்டாந்து வச்சு கூட நம்ம இதை வச்சு இப்படி தேய்ச்சோம்னா பாருங்க, இது இன்னும் ஊறா நல்லா நான் ஊறாமல் உங்கள்கிட்ட காட்டுறேன். சும்மா அப்படி தேய்ச்சாலும் பாருங்க புது பாத்திரம் மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்த பாத்திரத்துக்கு இப்போ பார்க்கறதுக்கு பாருங்க பளிச்சுன்னு பாருங்க. இது இன்னும் இது ஊற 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 உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அதுவே புதுசாக காட்டும் நமக்கு. இந்த அளவுக்கு தேய்க்க தேவையில்லை. பாருங்க, இப்போ ஒரு நிமிஷத்தில் ஏன் பாத்திரம் ஒன்றுமே செலவே இல்லை. எலுமிச்சை பழம் கடைகளை கேட்டால் சும்மாவே கொடுப்பாங்க. வீணாக போன எலுமிச்சை அவங்க என்ன பண்ண போகிறாங்க, தூக்கி போகிற பழம் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. செங்கமல்ல செங்கக்கல் தூள் எங்கே எப்படி ஒரு செங்கக்கல் இருக்கும், அதை நுணுக்கி வச்சு எடுத்து இப்படி தேய்ச்சோம்னா ஒரு செகண்டில் அந்த பாத்திரம் புதுசு மாதிரி ஆகிடும். இன்னும் ஊற ஊற நல்லாயிருக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட உடனே காமிச்சிட்டேன். ஆனால் இது நல்லா ஒரு ஒரு மணி நேரம் பாத்திரம்லாம் ஊறினோடனே நம்ம வளைக்க கழுவி நல்லா வெயில் வச்சு புது பாத்திரம். ஓகேவா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தாக்கா நீங்களும் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.